அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், பங்குனி மாத ராசி பலன்கள் சொல்ல போகிறோம். அதாவது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. பங்குனி பதினோராம் தேதி பௌர்ணமி திதி, பங்குனி இருபத்தி ஆறு அமாவாசை திதி வருகிறது. மிதுன ராசி கால புருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் மீனத்தில், அதாவது பத்தாம் இடத்தில் நீச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரம் பெறுவதால் நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் உச்ச பலனை தரும். அப்போ நல்ல நிலையில் இருக்கார். உங்கள் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். பத்தாம் இடத்துல ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நன்மைகள் நடக்கும். பதினொன்றில் குரு சொல்லவே தேவை, அதிகப்படியான லாபத்தை ஈட்டி தரக்கூடிய காலகட்டம். இப்படி உங்களுக்கு சுக்கிரன் பாருங்க, ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்துல இருக்கார். அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய சுக்கிரன். ஏழாம் இடத்து அதிபதி பதினொன்றில் குரு சொல்லவே தேவை, இன்னும் பிரமாதம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த பங்குனி மாதத்தில் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பரான பலன்களை கிரகங்கள் வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். அதில் உங்கள் ராசிநாதன் போய் பத்தாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார்னு சொன்னால் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாமே நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, இல்லை தொ உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, இல்லை சொந்த தொழிலே பண்ணாலும் சரி, எதற்காக நீ எதில் இது ஈடுபாடு காட்டுறீங்களோ அதில் முனைப்போடு செயல்பட்டு வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் அங்கிருந்து ராசியை வந்து பார்த்தீங்கன்னா ராசிநாதன் நாலாம் இடத்தையும் பார்க்கிறார். மிக மிக சிறப்பு. ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், சண்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், போன்றவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம் கிடைக்கப் போகிறது. இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு கிடைக்கப் போகிறது. அவங்க வீட்டுக்கு நீங்கள் போவ, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்க போகிறீர்கள். எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய இமாலய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரப்போகிறது என்று சொல்லலாம். நாலாம் இடத்தில் கேது பகவான் இருப்பது சிறப்பல்ல என்று தான் சொன்னாலும் கூட, நாலில் கேது அப்படின்னா மாத்ருஸ்தானம். அப்போ தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்களுக்கு அப்பப்போ உடம்பு முடியாது, மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும், செலவினங்கள் மருத்துவ செலவுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். திடுதுப்புன்னு பார்த்தீங்கன்னா இப்போது வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள் இருப்பீங்க இல்லையா? இப்போ auto, car, lorry, வே வேனு, டெம்போ ட்ராவலரு, இப்படி நீங்கள் வந்து வெஹிக்கிள்ஸ், ஹெவி வெஹிக்கிள்ஸை வச்சும் சரி, இல்லை சா ஆர்டினரி இந்த four wheeler auto, K share auto இது போல் இருந்து கார் போன்றவை வச்சுருந்தாலும் சரி, அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறம் பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய ஒரு செலவு இருக்கும், மன உளைச்சல் ஏற்படும், இதெல்லாம் நடக்கும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். ஆனால் அதே நேரத்தில் படிக்கிற பிள்ளைகள் ரொம்ப நல்லா படிப்பாங்க. இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும், ரொம்ப நல்லா படிக்கிறாங்க உயர்கல்வி பிள்ளைகள் அப்படின்ற ஒரு கணக்கு. அது மட்டும் இல்லை, நாலாம் இடத்துல கேது இருக்கிறதால வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க, ஒரு மாதத்துக்கு இவ்வளோ அப்படின்னு. அது கடைசியில் ஒரு முதல் வாரத்திலே காலி ஆகிடும். ஏதாவது பைப்பு பைப் லைன் உடஞ்சி போயிடும், இல்லை ஒயரு தீஞ்சு போயிடும். எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் பாருங்கள். எல்லாத்தையும் இழுத்து நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கும். இதை பார்க்கணும், தாழ்பால் போயிடுச்சு, ஃப்ளோரிங் போயிடுச்சு, இப்படின்னு நிறைய பிற க இதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யாதீங்க. எது ரொம்ப முக்கியமோ எசென்ஷியலோ அதை மட்டும் எடுத்து போட்டு செய்யுங்க. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும், விழி பிதுங்க வைத்து விடும். உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அதனால் எச்சரிக்கையாக இருங்கள். நாலாம் இடத்தில் கேது இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எச்சரிக்கை ரொம்பவும் தேவை. தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அதில் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதுகு வலி, கை கால் வலி, முட்டு வலின்னு வரும். அதனால் பேலன்ஸ்டு டயட், அதே நேரத்தில் நல்ல ஒரு தேக பயிற்சி வேணும் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். மிக மிக சிறப்பு. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் எல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும். சந்தோஷமாகவே இருப்பீங்க, பயப்பட வேண்டாம். மனத மனதளவில் நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பீங்க. அதே நேரத்தில் சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டு, ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் ஈடுபாடு உடையவர்களுக்கு ஒரு லாபகரமான ஒரு திருப்திகரமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரித்து கொள்ளாதவர்கள் இந்த தருணத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல சந்தோஷமும் கிடைக்கும். ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். நம்ம ஏற்கனவே சொன்னோம், தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைன்னு. ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம். அப்போ வந்து உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப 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 அக்கறை தேவை. செலவினங்கள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கும் விழி பிதுங்க வைத்துவிடும். விரோதிகளால் பிரச்சனைகள் வரலாம். மறைமுக எதிரியாக இருக்கலாம், நேர்முக எதிரியாக இருக்கலாம். யார் எதிரி யார் நண்பன்னு தெரியாது. அது வேலை கூட வேலை பார்ப்பாங்க, தோல் மேலே கை போடுவாங்க, நமக்கே பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் நல்லதே நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் கூட்டாளிகளுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் பயக்கும். கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். ஏன் நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், அக்கம் பக்கம் நட்பு வட்டாரம், சொந்த பந்தம், எதிர் வீடு, பக்கத்து வீடு, எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது எட்டாம் இடம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு குடையவன் எட்டில் இருக்கார். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். சொத்து பத்து மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கிறது. ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு எட்டாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்ப்பதால் சொத்துக்கள் கூட இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு சிலருக்கு அதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது மிக மிக சிறப்புங்க. சிவ கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம். சிவனை வழிபாடு பண்ண பண்ண தந்தையால் நல்லது நடக்கும், தந்தைக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு அஞ்சு குடையவன் ஒன்பதில் இருப்பது சுக்கிரன் அப்படின்னு சொன்னால் ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணம் ஏறி இருப்பது கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு, அது டெக்னீஷியன் ஆகட்டும் இல்லை நடிகர் நடிகர்கள், அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு அது தொலைக்காட்சி சீரியலாக இருக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக விளங்கப் போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. பத்தாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார், ராசிநாதனும் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள். இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொண்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. நல்ல தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும். நல்ல சம்பாத்தியத்தை பெற போகிறீங்க. ஏற்கனவே உத்தியோகம் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் வேணுமா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு பேனலில் ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, மேலதிகாரி சக ஊழியருடைய பாராட்டுதல்கள் கிடைக்கும். இன்ஸ்டியூஷன்லேருந்து நல்ல பேர் கிடைக்கும். விஐபியுடைய தொடர்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும்போது சொந்த செய்யும் தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, நல்ல இன்வால்மெண்ட்டோடு சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அற்புதமான பலன், ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். ஏன்னா பதினோராம் இடத்தில் குரு பகவான் பத்துக்குடையவன் பதினொன்றில் இருக்கார். தொழில் ரீதியாக நல்ல சம்பாத்தியம், ரெட்டிப்பு வருமானம், நல்ல லாபம் கிடைக்க வேண்டும் என்பது விதி. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்பதும் ஒரு விதியாக இருக்கிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பதினோராம் இடம் சிறப்பாக இருப்பதால், அது ஏழு குடையவனாக இருந்து பதினொன்னில் இருப்பதால் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்லதே நடக்கும். மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்களுக்கு பங்குனி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராசிரமம் சொல்லிக்கிங்க, மற்றபடி கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்காதீங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம். நல்ல ஒரு சிறப்பான பலன்களை பெறப்போகிறீர்கள். சந்தோஷப்படப் போகிறீர்கள். சாதிக்கப் போகிறீர்கள்.